நம்ம Tamil சினிமால பெரிய பெரிய ஸ்டார் ஹீரோலாம் நிறைய நல்ல படம் கொடுத்துருக்காங்க, ஒரு சில மொக்க படம் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த மொக்க படத்தை கூட அந்த ஹீரோவோட ரசிகர்களாம்
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
அந்த மாதிரி மொக்க படத்துல கூட வெகு சில படம் மட்டும்தான் அந்த நடிகரோட ரசிகராலே ஏத்துக்க முடியாத அளவுக்கு மகாமட்டமான படமா அமைஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம Tamil சினிமால இப்ப இருக்க பெரிய ஸ்டார் ஆக்டரோட மகாமட்டமான படங்கள்ல குறிப்பிட்ட 3 படங்கள் தான் இதுல பார்க்க போறோம். முதல்ல ரஜினிகாந்த். இவருக்கு லிங்கா, கோச்சடையான், அண்ணாத்தே. இந்த லிங்கா படம் வழக்கமான கேஸ் ரவிக்குமார் படம் மாதிரி சூப்பர்னு சொல்லாம மொக்கன்னு சொல்லாம பொதுவா போயிட்டு இருந்துச்சு. ஆனா கிளைமேக்ஸ்ல பாலியா படம் மாதிரி பலூன் ஃபைட்டை வச்சு படத்தை மொத்தம் முடிச்சு விட்டாங்க.
ஆனா அதுக்கு ரெக்க இல்லம்மா, ரெக்க இல்ல.
நான் தான் பைத்தியமான்னு எனக்கு தெரியல.
பார்த்தாயா எங்கள் நாட்டின் ரத கஜ துரக பதாதிகளை.
ஆக்சுவலா இந்த கோச்சடையான் படம் ரொம்ப நல்ல கதை தான். இந்த படத்தை நார்மலா எடுத்திருந்தா ஹிட் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு. சொல்ற மாதிரி அனிமேஷன் தான் படம் எடுப்பேன்னு சொல்லி அனிமேஷன்ல எடுத்து கார்ட்டூன் மூவி ஆக்கிட்டாங்க.
அவ விழுந்தா விழுந்துட்டு போறா, உங்களுக்கு
வழக்கமா சிறுத்தை சிவா கிட்ட நம்ம தலைவர் சிக்குவாரு. இந்த மாதிரி நம்ம தலைவர் சிக்கிட்டாரு. நம்ம சிவா அண்ணனும் தலைவர் வச்சு ஒரு மெகா சீரியல் எடுத்து விட்டாரு.
அந்த சாமிய நான் பார்க்கல, பாசத்தில் தினம் பாக்குறேன். என் தங்க போல ஒரு தங்க உலகில் இல்ல.
அந்த முகத்துல இந்த சிரிப்பு மட்டும் தான் நான் பார்க்கணும்.
புத்தம் புதிய மெகா தொடர் விரைவில் உங்கள் சன் டிவியில்.
அடுத்து கமலஹாசன், மும்பை எக்ஸ்பிரஸ், மன்மதன் அம்பு, இந்தியன் 2. மும்பை எக்ஸ்பிரஸ்னு ஒரு படம் வந்தது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மகா மட்டமான படம் தான் இந்த மும்பை எக்ஸ்பிரஸ்.
பார்ட்னரா வெளில இருந்து வந்துட்டு பார்ட்னர்ன்ற ஆய் போயிச்சுன்ற என்னடா?
அன்பே சிவம் படத்துல நம்ம ஆண்டவர் மாதவன் காம்போ நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த மன்மதன் அம்பு படமும் நல்லா வரும்னு நம்பி காமெடி படம் எடுக்கிறதா சொல்லி படம் பார்க்க போன ஆடியன்ஸ் வச்சு காமெடி பண்ணிருப்பாங்க.
இந்த உலகத்தையும் கால் கடியில போடுறேன், நீ என்னன்னா
நம்ம ஆண்டவர் ரொம்ப நாள் கழிச்சு லோக்கி டைரக்ஷன்ல வந்த விக்ரம் படம் மூலமா கம்பேக் ஆனாரு. ஆனா நம்ம சங்கர் இந்தியன் 2 படம் மூலமா கோ பேக்னு சொல்ல வச்சுட்டாரு.
Go back Indian.
நீங்க தானடா வர சொன்னீங்க.
இப்ப நான் சொல்றேன், போ சொல்றேன், போ.
என்ன நீ
போ.
அடுத்து விஜய். இவருக்கு பீஸ்ட், சுரா, புலி. நெல்சன் டைரக்ஷன்ல வந்த பீஸ்ட் படம் டாக்டர் படம் மாதிரி டார்க் காமெடியில சூப்பரா இருக்கும்னு எதிர்பார்த்தா தளபதியை ட்ரோல் பண்றதுக்காக படம் எடுத்து வச்சிருக்காங்கப்பா.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
இந்த சுறா படத்துல வடிவேலு காமெடி மட்டும் கட் பண்ணி தனியா எடுத்துட்டு வெறும் படமா பார்த்தா தளபதிக்கு build up build up build up தான். மத்தபடி படத்துல கதைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. இந்த புலி படம் ஒன்னும் சொல்லாம ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட அடி கம்மியா தான் விழுந்திருக்கும். இது பாகுபலி மாதிரி இருக்குன்னு சொல்லி ப்ரமோஷன் பண்ணாங்க. அதோட விடாம நம்ம டிஆர் வேற அவர் பங்குக்கு நன்றி உணர்ச்சி காட்டுன்னு சொல்லி ஒரு வேலையை பார்த்திருப்பாரு.
இது மணிப்புலி, இது தனிப்புலி, இது கவிப்புலி, இது கலைப்புலி.
அது என்ன நன்றி உணர்ச்சின்னு கேட்டா, வாழு படம் ஃபுல்லா எடுத்து முடிச்சுட்டு ரிலீஸ் பண்ண முடியாம கஷ்டப்பட்ட டைம்ல நம்ம தளபதி தான் ஹெல்ப் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ண வச்சாரு. அதுக்கு நன்றி செலுத்தும் விதமா தான் இவ்வளவு பேச்சு.
At the same time Vijay sir வந்து உண்மையிலே மாரலி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோட ஹெல்ப் பண்ணாங்க. அதுதான் உண்மை.
அடுத்து அஜித், இவருக்கு விவேகம், ஏகன், பில்லா 2. இந்த விவேகம் படம் நல்ல கதையம்சத்தை கொண்டதுதான். ஆனா இந்த படம் பிளாப் ஆனதுக்கு முக்கிய காரணமே இந்த படத்தோட வில்லன் விவேக் ஓபராய் தான். சுறா படத்துக்காச்சும் எல்லாரும் தளபதிக்கு பில்டப் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த விவேகம் படத்துல
ஒரு ஆள், ஒரே ஆள்.
இவரை தலைக்கு பில்டப் பண்றதுக்காக வச்சிருக்காங்கன்னு தெரியல, தலைக்கு பில்டப் பண்ணியே படத்தை படுக்க வச்சுட்டாரு. இந்த ஏகன் படத்தை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும்.
No comments. Simply waste.
பில்லா படம் மாதிரியே இதுவும் பயங்கரமான வெற்றி படமா வரும்னு நினைச்சு இந்த பில்லா 2 எடுத்தாங்க.
டேவிட் பில்லா.
ஆனா விளைவு தேராத பார்ட் 2 படங்கள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்து சூர்யா, இவருக்கு அஞ்சான், தானா சேர்ந்த கூட்டம், எதற்கும் துணிந்தவன். பாட்சா படம் ரேஞ்சுக்கு படம் எடுக்கிறதா சொல்லி பாட்சா படம் மாதிரியே எடுக்கப்பட்ட படம் தான் இந்த அஞ்சான். அதுல இருக்க மாதிரியே ரெண்டு உயிர் நண்பர்கள். அதுல தலைவர் நான் பாட்சா இல்ல மாணிக்கன்னு சொல்ற மாதிரியே சூர்யா நான் ராஜு இல்ல கிருஷ்ணன் சொல்லுவாரு. அதுல மாதிரியே மும்பையில தான் படம். என்ன ஒண்ணு, அங்க ஹிட், இங்க பிளாப்.
நான் சாகணும்னா அதை நான் தான் முடிவு பண்ணணும். நீ சாகணும்னாலும் அதை நான் தான் முடிவு பண்ணணும்.
சொடக்கு மேல சொடக்கு போடுது.
ஹிந்தில 2013 வந்த ஸ்பெஷல் 26 படத்தோட அபிஷியல் ரீமேக் தான் இந்த தானா சேர்ந்த கூட்டம். இந்த படம் ஹிந்தில பிளாக் பஸ்டர் ஹிட். ஆனா அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் கூட திருப்தி படுத்தல.
புடிக்கிடுவீங்களா? தனியா நான் மட்டும் ஒன்றும் புடுங்க முடியாது சார். நம்மளாம் சேர்ந்தா நிச்சயம் ஏதாவது புடுங்கலாம் சார்.
ஈட்டி, அதாவது எதற்கும் துணிந்தவன். இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு தனி தைரியம் வேணும். இந்த படத்துல அந்த விஷயத்த சரியா பேசுறாங்க கேட்டா இல்ல.
ஊருக்கு வாய் மட்டும்தான் இருக்கும். காது.
அடுத்து தனுஷ், இவருக்கு சுல்லான், தங்கமகன், மாறன். நம்ம தனுஷ் ஆரம்ப காலத்துல நானும் பெரிய மாஸ் ஹீரோ தான், நான் எந்த மாதிரி படத்துல நடிச்சாலும் மக்கள் ஏத்துப்பாங்கன்னு சொல்லி நடிச்ச படம் தான் இந்த சுல்லான். நல்ல வேளை அந்த படம் பிளாப் ஆயிடுச்சு. ஒருவேளை அந்த படம் ஓடி இருந்தா இப்ப இருக்க அசுரன் தனுஷே இருக்க மாட்டாரு. இந்த டைலாக்க Tamil சேனல்ல தான் பார்த்தா.
அங்கதானே படிச்ச?
விஐபி டைரக்டரான வேல்ராஜ் எடுத்த படம் தான் இந்த தங்கமகன். இந்த படத்தை முதல்ல விஐபி 2ன்னு சொல்லி தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஆனா படம் பார்த்தா தெரியுது, திருமதி செல்வன் ஒரு சீல் வரும், அதை அப்படியே எடுத்து தங்கமகன்ற பேர்ல ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க.
I love you D.
ஐயோ அப்பா, ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன்.
நான் இன்னும் உன் வாயில இருந்து அது கூட கேட்கவே இல்லையா?
Love you, love you.
ஒரு படம் எடுத்துக்கிட்டோம்னா மொக்க படமாவே இருந்தாலும் சரி, அதுல பிளஸ்ன்னு சொல்றதுக்கு ஒன்னாச்சும் இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு பிளஸ் கூட இல்லாத மாதிரி படம் எடுத்த ஒரு அரிதிலும் அரிதான படம் தான் இந்த மாறன். அடுத்து விக்ரம், இவருக்கு 10 என்றதுக்குள்ள ராஜாப்பாட்டை, சாமி ஸ்கொயர்.
இந்த படத்துல சமந்தா டபுள் ரோல் பிளே பண்ணிருப்பாங்க, அது நல்லா இருந்துச்சு. ஆனா விக்ரம்க்கு ஓவர் பில்ட் இந்த படம்.
எல்லாத்தையுமே 10 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிட்டியா? ஐயா.
இந்த ராஜாப்பேட்டை படத்துல நம்ம விக்ரம் 10 கெட்டப்ல வராருன்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணதை நம்பி படம் பார்க்க போன ஆடியன்ஸை ஏமாத்தி இருப்பாங்க. அதனால இந்த படம் பப்படமா போச்சு. அதே தப்பு தான் கோப்ரா படத்துலயும் செஞ்சிருப்பாங்க. கோப்ரா சரியா போகிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். நம்ம ஹரி படம் இல்லாம சும்மா இருந்த டைம்ல இந்த சாமி படத்துக்கு பார்ட் 2 எடுத்தா என்னன்னு சொல்லி ஆரம்பிச்ச படம் தான் சாமி ஸ்கொயர்.
போலீஸ் இல்ல
கடைசியா இதுவும் மொக்க படம் போனதுதான் மிச்சம். போதும், இதுக்கு மேல போனா வீடியோ லென்த்தா போன்ற காரணத்தால மீதி ஹீரோலாம் அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். உங்களுக்கு எந்த ஹீரோவோட மகாமட்டமான படத்தை பத்தி சொல்லணும்ன்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.